அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பகவத் பாதையில தாட் அண்ட் திங்கிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்க எல்லாருக்கும் ஃபெமிலியரா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இது ஒரு ஒரு சிம்பிள் கான்ஸ்ட்ரக்ட் தான். பட் இது வந்து நிறைய பேருக்கு பிரேக் த்ரூ கொடுத்துருக்கு. தாட் அப்படின்னா தானா வரக்கூடிய எண்ணங்களுக்கு பேரெல்லாம் தாட். நாமளா ஒரு விஷயத்தை எடுத்து யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம் அப்படின்னா சிந்தித்தலுக்கு பேரு திங்கிங். ஓகே, இதனால என்ன, இதுல என்ன பெரிய பிரேக் த்ரூ அப்படின்னா, பகவத் பாதையில வந்து நம்மளோட அந்த கோர் அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா, தானா வர்ற விஷயத்துக்கெல்லாம் நாம பொறுப்பெடுத்துக்க தேவையில்லை. நாமளா கான்சியஸா எதுல ஈடுபடுறோமோ அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. அப்போ தானா வர்ற எண்ணங்கள் பாசிட்டிவா இருக்கட்டும், நெகட்டிவா இருக்கட்டும், ஏதோ ஒன்னா இருக்கட்டும், அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அந்த வர்ற ஏதாவது ஒரு எண்ணத்துல நாம ஏறி சவாரி பண்ணிட்டோம்னா, நாம சிந்திக்கிறோம் அப்படின்னா அது ஒரு செயலுக்காக ஒரு விளைவுக்காக இருக்கணும் அப்படின்னா சிந்திக்கிறது தப்பில்லை, சிந்திக்கிறது தேவை. அப்படி இல்லாம சும்மா ஒரு வெறுமனே ஒரு பயத்தினாலேயோ இல்ல ஒரு பழக்க தோஷத்தினாலேயோ நம்ம அல்லது ஒரு கற்பனை குதிரையோ ஓட்டிட்டு அந்த மாதிரி ஒரு திங்கிங்ல போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது நாமளா இன்டல்ஜ் பண்றது, அது நாம தான் அந்த இதுல இருந்து சவாரி பண்றதை விட்டுட்டு வெளியில வரணும். அப்பதான் அந்த ரூமினேட்டிங் அப்படிங்கிறது வந்து ஸ்டாப் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த தாட் அண்ட் திங்கிங்கோட கான்செப்ட். ஸோ இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடா இருந்தா கூட சில சமயம் நிறைய பேருக்கு அது ரொம்ப ஈஸியா பிடிபடுறது கிடையாது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனாலதான் இந்த பதிவு. இப்போ அந்த தாட் வர்றது ஒரு பல ஆயிரம் தாட் வரும். ஆனா அந்த தாட் எல்லாத்தையும் மேல நம்ம ஏறி சவாரி பண்றது கிடையாது. ஸோ எல்லா தாட்டு மேலேயும் நம்ம ஏறி சவாரி பண்றது கிடையாது. நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு சென்சிட்டிவா இருக்கிற ஒரு தாட்ல தான் வந்து நம்ம அடிக்கடி ஏறி நம்மளை மறந்து சவாரி பண்ணுவோம்.
அப்படி உங்கள இந்த மாதிரி எண்ணங்கள்ல தான் அடிக்கடி ஏறி சவாரி பண்றீங்களா அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு பேட்டர்ன் புரிஞ்சிச்சுன்னா, ஓ இதுதான் வருது, இது அதே ஓட்டர் ரெக்கார்டு தான் அப்படிங்கிறது தெரியும் போது நம்மளால அதை ஈஸியா கொஞ்சம் கண்டுக்காம விடுறது வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதுல முதல்ல வர்றது தான் வந்து ஒரு மாதிரி நம்மளை நிராகரிச்சிருவாங்களோ, நம்மளுக்கு நோ சொல்லிடுவாங்களோ, நம்மளை வேண்டான்னு சொல்லிடுவாங்களோ, நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்களோ, நம்மளெல்லாம் மதிக்க மாட்டாங்க, நாமெல்லாம் இங்க யாரு, நமக்கெல்லாம் அந்த இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு தகுதி பத்தாத மாதிரியே பாட்டு ஓடிட்டு இருக்கு, ட்ராக் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆணி வேறான பயத்தினுடைய தன்மை என்னன்னா நம்மளை நிராகரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். ஸோ அந்த ஒரு நிராகரிப்பு அப்படின்னு வர்றதுனால உள்ள வர்ற வேதனையான ஒரு உணர்வுகளை தான் எப்படியெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சண்டை நடந்துட்டே இருக்கும். எப்படியெல்லாம் அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி திங்கிங் உள்ள வந்து யோசனை ஓடிட்டே இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலாம், இந்த மாதிரி வேதனை வராம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொன்னு, நமக்கு இவங்க வந்து எஸ் சொல்லுவாங்களா, நம்மளை ஏத்துக்குவாங்களா, நம்ம இந்த இடத்துக்கு போனோம்னா நாமளும் அவங்கள ஒரு ஆளா இருக்க முடியுமா, நம்ம சொல்றதை கவனிப்பாங்களா, நம்ம செய்யறதை ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு மாதிரி ப்ளீஸ் பண்ணி ப்ளீஸ் பண்ணி போற மாதிரி, அதாவது அவங்கள தழுவி தழுவி போற மாதிரி ஒரு பீப்புள் ப்ளீசிங் பிஹேவியர். நமக்கு ஒரு கருத்து இருக்கும், ஆனா கூட அதை ஒரு நேர்மையா நம்ம சொல்லாம பதிவு பண்ணாம, 10 பேர் அப்படி நினைக்கிறாங்கல்ல, அப்ப நம்ம ஏன் போயிட்டு அந்த இடத்துல வித்தியாசமா ஒண்ணு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு மியூட் ஆயிடுறது. ஸோ சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லாம இருக்கிறது அந்த மாதிரி. ஏன்னா அந்த கூட்டத்துல அப்புறம் நம்ம மட்டும் தனியா தெரிகிற மாதிரி ஆயிடுவோம்ல, அது அன்ஈஸியா இருக்கும். ஸோ நம்மள அந்த இடத்துல இருந்து இல்ல இவன் இந்த இடத்துல இது செட் ஆகாத ஆளு அப்படின்ற மாதிரி நம்மளை நிராகரிச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிப்படையா நம்மளோட ஃபில்டரே இதுதான். நம்மளை ஏத்துக்கணும், ஏத்துக்கிட்டா நமக்கு ரொம்ப ஒரு நிறைவு கொடுக்கும், மன நிறைவு கொடுக்கும். அப்ப மத்தவங்க ஏத்துக்கணும், மத்தவங்க ஏத்துக்கணும், மத்தவங்க வேலிடேட் பண்ணணும், மத்தவங்க அப்ரிஷியேட் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் பண்றது, போடுறாராமா போடுறது. இல்ல ஒருவேளை ஒதுக்கிட்டா, ஒருவேளை வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா, ஒருவேளை தள்ளி வச்சுட்டாங்கன்னா அப்படிங்கிற பயத்துக்காக வேண்டி அந்த மாதிரி வந்துடக்கூடாது, அந்த மாதிரி வந்துடக்கூடாது, அந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்னே காய் நகர்த்துறது. இவ்வளவுதான், ஒரே ஃபில்டர் தான் கேம். இந்த விஷயம் பிடிக்குது, எல்லாரும் என்னைய அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏத்துக்கணும், என்னைய ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு இன்பத்தை கொடுக்குது. மற்றவங்க ஒதுக்கிடுவாங்க, என்னை வந்து ஒரு தகுதி இல்லை, தகுதி குறைவுன்ற மாதிரி பார்ப்பாங்க, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, என்னை மதிக்க மாட்டாங்க, நம்மளெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு நோ சொல்ல போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தினால செய்ய வேண்டியதை செய்யறது இல்லை, செய்ய வேணாங்கிறத எதையோ போய் செய்யறது, இந்த மாதிரி. ஸோ இந்த துன்பத்துக்கு பயந்து இந்த இன்பத்துக்காக ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் இருந்ததுன்னா அது சம்பந்தப்பட்ட திங்கிங் தான் அதிகமா வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி நிராகரிப்பு சம்பந்தமா நமக்கு தகுதி குறைவா இருக்குங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு உங்க மனசுல ஓடிட்டே இருக்கா அப்படின்னா அது ஏதோ ஒரு சில காரணங்களால ஒரு நம்ம குழந்தை பருவத்திலேருந்து அது நமக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் தாட்ஸ் ஃபுல்லா அப்படி டெவலப் ஆகுது, ஒரு முன்முடிவுகள் டெவலப் ஆகுது. ஸோ அதை பத்தி வர்ற எபிசோட்ஸ்ல நம்ம டீப்பா பார்ப்போம், ஆழமா நம்ம சிந்திப்போம். பட் அது ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, நமக்கு நம்ம இன்டலெக்ட் வளராத ஒரு சமயத்துல, அறகுறையா வளர்ந்த சமயத்துல நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முன் முடிவுகள் நம்ம அந்த வலியிலேருந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக, அந்த ஹர்ட்லேருந்து நம்மளை வந்து சேவ் பண்ணிக்கிறதுக்காக வச்சுக்கக்கூடிய நம்ம கட்டுன அந்த இரும்பு சிறைக்குள்ள நாமளே வந்து போய் மாட்டின மாதிரி ஆயிடுது. ஸோ இது நம்மளுக்கு அன்கான்ஷியஸ் ஆயிடும், நமக்கு தெரியறது இல்லை இது. பட் அதை வச்சுதான் எல்லாமே நம்ம வந்து முடிவுகள் எடுப்போம். பட் இதுதான் நம்மளோட எல்லாத்துக்கும் ஆணிவேரா இருக்கு அப்படிங்கிறது எங்கேருந்து வருது, ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம ஓரளவு புரிஞ்சிச்சு அப்படின்னா அப்பயும் அந்த எண்ணங்கள்லாம் வர்றதெல்லாம் வராம இருக்காது, இந்த ட்ராக் ஓடாமலாம் இருக்காது. பட் அட்லீஸ்ட் நமக்கு தெரியும், ஓ இது எக்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம். அதாவது நான் இது என்னங்கிறத நம்ம புரிஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன். இந்த வர்ற எபிசோட்ஸ்ல அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ எதனாலதான் இது இவ்வளோ ஒரு முக்கியமானதா இருக்கு, நமக்கு பெயின்ஃபுல்லா இருக்குங்கிறத புரியும் பொழுது ஓகே சரி இப்போ அப்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுப்போம். அதுக்கப்புறமும் இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றதெல்லாம் மாறாது, உடனே வரத்தான் செய்யும். ஆனா அது கண்டுக்காம விடு அப்படின்னு சொல்றது நம்மளுக்கும் சாத்தியமாகும். சோ அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட தான் இந்த எபிசோட்ஸ் பண்ண போறோம். ஸோ that சரி, நம்ம இப்போ சம்டைம்ஸ்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாடும் போது ஒரு துரு துருன்னு வந்து நம்ம காலிங் பெல் அடிச்சு அடிச்சுட்டு விளையாண்டுட்டு போவாங்க இல்லையா? ஸோ நம்ம முதல்ல வந்து யாரோ வந்திருக்காங்கன்னு போய் திறப்போம், ரெண்டாவது வாட்டி கூட போய் திறப்போம், அப்புறம் மூணாவது வாட்டி ச்சே இந்த பசங்க சும்மா விளையாட்டுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். அதே சமயத்துல நம்ம டென்ஷன் ஆகி கத்த தேவையில்லை. ரெண்டு வாட்டி கத்தி கூட பார்ப்போம், ஆனா அதுங்கெல்லாம் கேட்காது. நம்ம கத்துறோங்கிறது தெரிஞ்சாலே திருப்பி திருப்பி வந்து அடிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி முதல்ல நம்ம போய் அட்டன் பண்ணுவோம், அப்புறம் இரிட்டேட் ஆவோம், அப்புறம் கடுப்பாவோம், மிரட்டி பார்ப்போம். பட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சிரும், பசங்க விளையாடுதுங்க, அதுங்களுக்கா தீர்ற வரைக்கும் இந்த பெல் அடிச்சுட்டு தான் இருக்குங்க, அப்ப நம்ம கண்டுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு போய் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா இதுல எது வந்து நம்மளுக்கு கண்டுக்காம இருக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுக்குதுன்னா, அந்த பெல் அடிக்கிறது குழந்தைங்க தான், அவங்க வந்து கெஸ்ட் கிடையாதுங்கிறது நம்ம புத்திக்கு புரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை கண்டுக்காம இருப்போம். அதே மாதிரி இந்த நிராகரிப்பு சம்பந்தமா வரக்கூடிய எண்ணங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு, ட்ராக் ஓடிட்டே இருக்கு அப்படின்னா, நம்ம அதை திங்கிங்கா மாத்திட்டே இருக்கோம், சிந்திச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா, அது எங்கேருந்து வருது, ஏன் வருது, அது உண்மையிலே உண்மையா, அது இப்போ நம்மளுக்கு அது வந்து ஒரு வேலிடான ஒரு பயமா இல்ல எக்ஸ்பயர் ஆயிடுச்சா அப்படிங்கறது நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா, காலிங் பெல் அடிக்கிறது அந்த குழந்தைங்க தான் அப்படிங்கறது மாதிரி இது நம்மளுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, அதுக்கப்புறமும் இந்த எண்ணங்கள் வரும். ஆனா அதை நம்ம கண்டுக்காம விடுறது கொஞ்சம் சுலபமாயிடும்ன்றது தான் என்னுடைய எண்ணம். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.